ஓம் அகத்தி சாயனம். ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, மீண்டும் பிரகாசம் ஐயா ஞானம் சம்பந்தமான சில விஷயங்களை கேட்க போகிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம். ஆமாங்க.
மக்களுக்காக அதுவும் நமக்காகவும் தான். கேளுங்க. ஆசன் அகத்தியர் திருவடியை வணங்கி நம்ம சிற்றறிவில் இருந்து என்ன பதில் சொல்ல முடியுதுன்றதை பேரறிவோடு நம்ம தொடர்பு கொண்டு பேசி புரிய வைக்க முயல்வோம்.
சித்தர்கள் மார்க்கத்தில் வந்து சித்தர்கள் மார்க்கத்தில் பயிற்சி முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கோம். அதில் பயிற்சி முயற்சிகள் செய்கிறதும் வெற்றி அடையிறதுக்கும் அவங்க தயவு கருணையை பெறுறதுக்கும் வழி என்ன ஐயா?
ஓம் அகத்தி சாய நம. ரொம்ப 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 அற்புதமான கேள்வி. ஞான மார்க்கத்தில் நிறைய பேர் உள்ள நுழைஞ்சிட்டாங்க.
ஆமாங்க ஐயா.
எங்கே எங்கேயோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தலைமை கீழே நிறைய பேர். நான் இந்த குருக்கிட்ட இத்தனை வருஷம் இருக்கேன், நான் இந்த ஐயா கிட்ட தீட்சை வாங்கினேன், இந்த இடத்துக்கு நான் போனேன், இந்த கிளாஸ்லாம் நான் அட்டன் பண்ணேன், இத்தனை வருஷமாக நான் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேரை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
ரைட்டா?
ஆமாங்க ஐயா.
தீட்சை வாங்கின எல்லாரும் சித்தரா என்னன்னாக்கா அப்போ ஜீவசமாதி ஊரில் 1 2 தான் இருக்குது.
ஆமாங்க ஐயா.
அப்போ மீதி பேரில் எங்கே போனாங்க? மீதி தீட்சை வாங்கினவங்க ஆன்மீகத்தில் பயிற்சி முயற்சி செய்தவங்களாம் எங்கே போனாங்கன்னு கேட்குறேன் நான்.
அதான் எங்க
எங்கே போனாங்க? என்ன ஆனாங்க?
வெற்றி அடையலை.
வெற்றி அடையலை. அப்போ வெற்றி அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அவர்கள் என்ன சத்தியத்தில் இருந்தார்களோ அந்த சத்தியத்தில் இருக்கணும்.
வெற்றி அடையலை.
சத்தியம்ன்றது என்னது? உழைப்பு தான்.
ம் ம்
அதாவது மனிதன் வந்து ஒரு உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கொடுக்கலனா கூட தெய்வம் அப்படி இருக்காது.
ம்.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுத்தே தீரும்.
கொடுத்தது. ம் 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 ம்
அதுதான் தெய்வம். மனுஷன்தான் என்ன பண்ணுவான்? தனக்கு தெரிஞ்சவன், ரெக்கமெண்டேஷனில் வரவன், அவனுக்கு வந்து சம்பள உயர்வு அதிகமாக கொடுக்கறது, தான் தெரிஞ்சவனுக்கு எதுனா இன்க்ரிமெண்ட் கொடுக்கறது, ப்ரொமோஷன் கொடுக்கறது, இந்த கேவலமான புத்தியெல்லாம்.
ம் ம். ஆமாங்க ஐயா.
ஆனால் தெய்வம் என்ன பண்ணாது?
அது
டெய்லி தின்னுபிட்டு தூங்கின்னு இருக்கிறோன்னு நீ சித்தன் போய் சொல்லாது.
ம் ம்
டெய்லி கடுமையாக உழைச்சி பாடுபட்டு வெற்றி அடைஞ்சவனை தான் என்ன பண்ண, நீ சித்தனப்பா, நீ நல்லவன்பான்ட்டு காட்சி கொடுத்து அரவணைத்து தடுத்தாட்கொண்டு வழிமுறையை காட்டி கொடுக்கும்.
ம். ஓகே. ம்
அப்போ நான் போனேன், இங்கே தீட்சை கொடுத்தாங்க, வாங்கிங்கன்னா எனக்கு ஒரு மாதம் செஞ்சால் நல்லா அப்படியே வைப்ரேஷன் ஆச்சுங்க ஐயா அப்படின்ட்டு குறுகுறுன்னு இருந்துச்சு ஐயா, நல்லா இருந்துச்சு ஐயா அப்படின்ட்டு விட்டுருவார் இவர்.
ம் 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 ம்
அப்புறம் என்ன பண்ணுவார்? வாயளவில் மட்டும் புக்கு படிப்பார் அடிக்கடி. அதை பற்றி என் குரு இருக்கிறாரு பா அப்படின்னு வாயளவில் மட்டும் பேசிக்கிட்டே இருப்பார்.
ம் ம் ம்
புரியுதா? இப்போது பசிக்குது ஒருத்தனுக்கு,
ம்.
வாயளவில் இட்லி 10 இட்லி சாப்பிட்டா எப்படி தெரியுமா இருக்கும், அப்பா திருப்தியாக இருக்கும் அப்படின்ட்டு அவனால் சொல்ல முடியுமா?
முடியாதுங்க ஐயா.
திருப்தியாக இருக்கும்னு சொல்ல முடியும். பசி போகுமா?
போகாதுங்க, போகாதுங்க, போகாது.
போகாது இல்லை. அப்போ அந்த ஆத்மாவில் கலங்கம் இருக்குது. பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ் மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், இதை எல்லாத்தையும் நீக்கணும்னாக்கா அகத்தாய்வு செய்து மேல் பதிவுகளை தந்து கெட்ட கர்ம பதிவுகளை நீக்கி புதியதொரு அமைப்பு நிலையை நம்ம உருவாக்கி செயல்படுத்தணும்.
கொஞ்சம். ம்.
எப்படியாவது செயல்படுத்துறது அப்படின்னாக்கா பயிற்சி தான் சொல்லியிருக்கிறாங்க. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, அட்டாங்க யோகத்தை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
நான் நல்லா தின்னுபிட்டு தொப்பையை நல்லா வளர்த்துக்கினேன், நடக்கக்கூட முடியாத நல்லா அப்படியே மூச்சு வாங்குற அளவுக்கு இருந்துட்டேன். நான் ஒரு யோகி, நான் சித்தன் அப்படின்னாக்கா ஏற்றுக்க முடியுமா?
முடியாதுங்க ஐயா, முடியாது.
யாரோ ஒருத்தருக்கு வந்து கால் வலி இருக்குது, எழுந்து நடக்க முடியல, அவரே வீல் சேரில் உட்காந்துக்கிறாருன்னு வச்சுங்க.
ம். ம். ம்.
இன்னொருத்தனுக்கு காலில் அடிபட்டுச்சு, அவனுக்கு நடக்க முடியுது, ஆனால் லேசாக தான் அவனுக்கு காலை உண்ணா வலிக்குது.
ஆமாங்க ஐயா.
இவர் பெரிய சித்தரப்பா, இவர்கிட்ட நீ ஆசீர்வாதம் வாங்கிக்க, கால் சரியாயிடும் அப்படின்னாக்கா அந்த சித்தர் அவரே வீல் சேரில் உட்காந்துக்கிறாரு, அங்கே போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கனாக்கா அவன் போவானா?
ம். போக மாட்டாங்க.
அப்போ சாட்சியங்கள் ஆதாரங்களை நிரூபித்து கொடுக்கணும் மக்களுக்கு. இப்படி செயல்படுத்தி கொடுத்தா தான் என்ன பண்ணுவாங்க, நம்பிக்கையும் விசுவாசமும் அதிகரிக்கும்.
நம்புவாங்க. ம்.
இயேசு பெருமான் சொல்லுவார், அற்பர்கள் அற்புதங்களை நிகழ்த்தினால் மட்டுமே இறைவனையும் நம்புகிறார்கள்.
ம்.
அப்போ நம்மளை அற்பன்னு திட்டிவிட்டாரு.
ம். ஆமாம்.
அற்புதம் நிகழ்த்தின்னு தான் இருந்தார், அப்போ தானே கடவுளை நம்புவாங்க. அற்புதம் செய்துட்டு அவன் திருந்திர போகிறான்.
ஆமாம், ஆமாம். ம்.
அந்த அற்புதம் யாருக்கு நிகழ்த்தணுன்றதுக்கே அந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்கணும், கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணி வச்சுக்கணும்.
புண்ணியம். ம்.
என் வாழ்க்கையில் அப்போ அற்புதமே நடக்கலைன்னா எவ்வளோ பெரிய பாவியாக இருக்கணும், பாவிலையும் பாவி, கேடுகட்ட அயோக்கிய பாவியாக இருக்கணும்.
ஆமாம்.
அதனால தான் அற்புதங்களை இறைவன் நடத்தாத செய்யாத இருக்கிறார்.
ம். சரி.
இறைவன் இல்லை, சித்தர்கள் மூலியமாக செயல்படுத்தி கொடுக்கல, காமிக்கல அப்படின்னு அர்த்தம்.
ம். சரி. ம்.
அப்போ பயிற்சி முயற்சி தேவை.
ம்.
தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் வந்து சொல்லிட்டோம்.
முயற்சி. ம். ம்.
எனக்கே வந்து நிறைய பேர் ஜீவனாடிக்கு நாங்கள்லாம் குரூப்பாக எங்கள் ஆன்மீக டீமு முன்ன இருந்தது.
ம்.
எனக்கு கிடைச்ச நண்பர்கள்லாம் எப்படின்னாக்கா என்னோட வயசில் பெரியவங்களாக இருப்பாங்க.
ஓ! ம்.
எப்பயுமே 20 வருஷம் பெரியவங்களா, 15 வருஷம் பெரியவங்களா.
ம்.
இப்போ எனக்கு தீட்சை கொடுத்த ஒரு ஐயா பார்த்தீங்கன்னா அப்பான்னு நான் கூப்பிடுவாங்களா, ஆசி தம்பி ஐயான்னு சொல்லிட்டு திண்டிவனத்தில் இருக்கிறாரு.
ம். ம்.
க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி அவர், அவ்வளோதான்.
ஓ!
பயங்கரமாக பேசுவார், ஜோவியலாக பேசுவார், அவ்வளவு நட்பு.
ம். ம்.
அப்போ அவருக்கு வந்து 70 வயசு அப்படின்னா அந்த 70 வயசுக்குண்டான அனுபவம் எனக்கு இருக்கும்.
ம். அப்பா!
அவ்வளவு அவர் வந்து கடுமையாக பயிற்சி செய்து முயற்சி செய்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துருக்கிறார்.
ம்.
அனுபவ அறிவும் இருக்கணும், உழைப்பும் இருக்கணும்.
ம்.
புக்கை படிச்சுட்டு நம்ம எதையும் செயல்படுத்தி பார்த்து அதை என்ன பண்ண முடியாது, வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம். ம். வெற்றி அடையும்.
வெற்றி கதைகளை படிக்கிறது வேஸ்ட்டு.
ம். ம். ம்.
அது எதுக்கு படிக்கலாம்னா செல்ஃப் மோட்டிவேஷனுக்காக. இந்த வழிமுறையில் போனால் இவங்க ஜீவசமாதி அடைஞ்சாங்க, ராகவேந்திர மகான் வந்து இந்தந்த அற்புதங்கள் செய்தார் அப்படின்னாக்கா ராகவேந்திரனுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை நம்ம படிக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும், மனம் அதில் ஓர்மைப்பட்டு பரவாயில்லப்பா இவ்வளோ அற்புதங்கள் ஞானிகள் செய்கிறாங்களா, நமக்கும் அப்போ வாய்ப்பு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் டெய்லி உட்காந்து 100 ஞானிகளுடைய அற்புதங்கள் கதை மட்டும் கதையாகவே படிச்சுன்னுக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனால் எந்த பயிற்சியும் செய்யலை. எனக்கு எதனா கிடைக்குமா?
கிடைக்காது ஐயா, கிடைக்காது.
இப்போ வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்கக்கூடாது. வடையை சுட்டு என்ன பண்ணணும், சாப்பிட்டு பார்த்து உப்பு அதிகமாக, காரம் அதிகமாக, தீஞ்சு போச்சா, எண்ணெய் சூடு கம்மியாக இருக்கும்போதே போட்டோமா, இல்லை அதிகமாகிட்டு பிறகு போட்டோமா,
சாப்பிட்டு. ம். ம்.
ம்.
எடுக்கும்போது எதனா வேகமாக போட்டோமா, நம்ம மேலே தெளிச்சு போச்சா, இல்லை பாதுகாப்புக்கு என்ன பண்ணோம், எடுத்து ஆற வைக்கிறது என்ன பண்ணோம், சைஸ் எவ்வளோ போடணும், இது எவ்வளோ விலைக்கு போகும்.
ம். ம்.
ஒரு வடையை நம்ம வந்து கடையை வச்சு போண்டா பஜ்ஜி கடை போடுறது இருந்தாவே மார்க்கெட் அனாலிசிஸ் எவ்வளோ பண்ண வேண்டியது இருக்குது.
ஆமாங்க ஐயா. எவ்வளோ?
ஊர் உள்ள வடை போண்டா போடாத, மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் உள்ளே தள்ளி ஒரு போண்டா கடையை வையன், வருவாங்களா மக்கள் உன் போண்டா சாப்பிட்றதுக்கு?
ம். வரமாட்டாங்க. வர மாட்டாங்க, வரமாட்டாங்க.
அப்போ முதல்ல ஆசையை உண்டாகிறதுக்கு அவன் கண்ணில் படுற இடத்துல தானே போண்டா போடணும். இங்கே போண்டா கடை இருக்குதுன்னு தெரிகிற அளவுக்கு நீ எங்கன்னா காட்டு உள்ளே போய் போண்டா டெய்லி சுட்டு நின்றீனாக்கா காக்கா குருவி தான் வரும், ஃப்ரீயாக தான் கேட்கும், அது காசு கொடுத்து வாங்காது.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அதனால் என்ன பண்ணணும், அருளை பெருக்கிக்கிட்டே இருக்கணும், வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி ஜீவசமாதி தொடர்புகளுக்கு போய் என்ன பண்ணணும், ஆற்றலை அருள் சக்தியை நம்ம என்ன பண்ணிக்கிட்டு வரணும், பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு வாங்கிக்கிட்டு பெருக்கிக்கிட்டே இருக்கணும்.
வாங்கிக்கணும். ம்.
எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரத்தில் ஆடக்கூடாது.
ம். ம்.
முதல்ல நமக்கு ஒரு குரு தீட்சை கொடுத்தாரு, அவர் தீட்சை கொடுத்ததுனால தான் அடுத்தடுத்த நிலை அடுத்தடுத்த நிலைக்கு நம்மளால் போக முடிஞ்சுது.
ஓ.
அந்த குருவை விட நம்ம கடந்து போயிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த குருவை வந்து நம்ம கடந்து வரலாமே கண்டி உதாசீனப்படுத்தக்கூடாது, ஏளனப்படுத்தக்கூடாது.
ம். ம். ஓ.
நீ இன்னைக்கு MBBS doctor ஆகிருக்கிற அப்படின்னாக்கா காரணம் யார் அப்படின்னாக்கா 12th class எடுத்த டீச்சர் மட்டும் இல்லை, LKG UKGயில் ஆக்காங்காச்சன் சொல்லி கொடுத்தாங்களா, ABCD சொல்லி கொடுத்தாங்களா, அந்த டீச்சர் இருக்கவே தான் என்ன பண்ண இன்றைக்கி போய் உட்காந்து இதெல்லாம் படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணி எல்லா வேலையும் செய்துன்னுக்கிற.
ஆக்கா நான் சொல்லி. ம். ம். ம்.
அப்போ அதுவும் முக்கியம் இதுவும் முக்கியம், இது முக்கியம் அது முக்கியம் இல்லைன்னா கிடையாது.
ம். ம்.
அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வரும்.
ம்.
நான் இப்போ பெரிய அறிவுக்கு வந்துட்டேன், அதனால் கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஒன்றும் உதவாத கேஸு அப்படின்லாம் நினச்சக்கூடாது. நானே அது மாதிரிலாம் வந்து நினச்சது உண்டு.
ம்.
எனக்கு இந்த புறப்பூஜையெல்லாம் வேணாம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இப்போ நம்ம திருவண்ணாமலையில் ஓங்காரக்குடியில் ஆரம்பித்தோம், அன்னையினுடைய விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணோம், அகத்தியர் பிரதிஷ்டை பண்ணோம், பாண்டிச்சேரியில் புதுவையில் ஓங்காரக்குடியில் நம்ம உருவாக்கணும், அங்கே இருக்கக்கூடிய ரங்கசாமி ஐயா அவருடைய கரத்தால் தரப்பு விழா செய்தோம், ரத்தனகிரி சுவாமிகள் பாலமுருகன் அடிமை சுவாமிகள் அவங்க தான் கும்பாபிஷேக விழாவை சிறப்பித்து கொடுத்தாங்க.
ம். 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 ம்.
எவ்வளோ அற்புதங்கள் செய்தோம். இப்போ அந்த புறப்பூஜையெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு 4 வருஷம் நம்ம அபிஷேகம் பண்ணோம், ஆராதனை பண்ணோம், சிலையே முருகர் நினச்சிக்கிட்டு நம்ம வழிபாடு செய்தோம், அகத்தியர் தான் அம்பாலம் அதான்னு சொல்லிட்டு நம்ம ஆராதனை செய்தோம், வழிபாடு செய்தோம்.
ம்.
அந்த அறிவிலிருந்து நம்ம மீண்டு வந்து தெளிவு பெற்றுட்டோம். அது ஒரு பொம்மை அப்படின்னு நம்ம உணர்ந்திருக்கோம்.
ம்.
அப்போ அது பொம்மைன்னு நம்ம சொல்லும் போது மற்றவங்களுக்கு அதை புரிய வைக்க முடியுமா? என் அறிவையும் அடுத்தவங்க அறிவையும் ஒப்பிட்டு பார்க்க முடியுமா?
முடியாது. முடியாது.
அப்போ பக்தி மார்க்கத்தில் பக்தி யோகத்தில் இருக்கிறவங்களை என்ன பண்ணணும், பாருப்பா அது முருகர் பாருப்பா, சிலையை பாருப்பா, அபிஷேகத்தை பாருப்பா, அபிஷேகம் பண்ணால் நல்லதுப்பா, நீ அதை போய் செய்ப்பா. அவன் அவனுடைய அறிவுக்கு ஒப்ப தான் நம்ம என்ன பண்ண முடியும், வழிகாட்ட முடியும்.
வழிகாட்ட முடியும்.
இப்போ ஜீவ ஏட்டில் அப்போ வரும் என்னன்ட்டு, இந்த கோயிலுக்கு போ, அர்ச்சனை பண்ணு, அபிஷேகம் பண்ணு, யாக ஹோமங்கள் பண்ணு அப்படின்னாக்கா அவன் புத்திக்கு தகுந்த வழிகாட்டுதல் தான் தெய்வங்கள் கொடுப்பாங்க.
ம். ம்.
அறிவில் தெளிவு பெற்றவனுக்கு அறிவில் தெளிவான பதில்களையே இறை தரும். தகுதி அறிந்து பேசுவாங்க, தகுதி நிலைக்கு தகுந்த மாதிரி. நீ என்னதான் வந்து PhD முடிச்சுட்டு ஒரு விஞ்ஞானியாக இருந்து சயின்டிஸ்டாக இருந்தீனாக்கா ஒரு சின்ன குழந்தை தெருவில் விளையாடிட்டு இருக்க, ஹாய் I am scientist coming from ISRO, you know my name, I am doctor Vijayakumar அப்படின்னாக்கா அது புரியுமா?
ம்.
ஏ போயா அப்படின்ட்டு முட்டாய் விற்கிறாங்க பாரு, முட்டாய் தின்ன தான் ஓடும்.
புரியாது.
அதுக்கு ஏய் குழந்தை டேய் இங்கே வா இங்கே வா இங்கே வா அப்படின்ட்டு அது லெவலில் இறங்கி போனால் தான் என்ன பண்ணும், நீ என்ன சொல்ல வரன்றது கேட்கறதுக்காவது அது விரும்பும்.
எப்படி? கேட்கும்.
அது மாதிரி அறிவில் தெளிவு பெற்ற நிலையில் இருக்கிறவங்களுக்கு தகுந்தாற் போல இறையும் இயற்கையும் என்ன பண்ணுது, தான் தகுதியை தாழ்த்திக்கிட்டு வந்து பதில் சொல்லுது. அப்படி தான் அது இயங்கிக்கிட்டு இருக்குது.
அகத்தீசன். ம்.
அதனால் வந்து அகத்தியரோ அம்பாலோ வந்து என்னடா அது இப்படி வாக்கு இருக்குது அப்படி வாக்கு இருக்குதுலாம் கிடையாது. அறிவுக்கு தகுந்த மாதிரி அங்கே பதில் இருக்கும். கேள்வி என்ன கேட்டீங்க?
இறைநிலையில் சித்தர்கள் வழியில் நம்ம வெற்றி அடைய எல்லாம் என்ன பண்ணணும்?
வெற்றி அடைய நம்ம என்ன பண்ணுவோம்? அதுதான் பயிற்சி அவசியம். அது அம்மா தெளிவாக ஒன்று சொல்லுவாங்க, கேள்வி கேட்பாங்க.
பயிற்சி.
தீட்சை வாங்கிட்டு தவம் பண்ண முடியலன்னு எவன் சொல்கிறானோ அம்மா வந்து அவனை விரும்புகிறதே கிடையாது.
ம்.
அதாவது தவம் செய்யறதுக்கு எனக்கு மனசு லயிக்க மாட்டுது, தயவுசெய்து என்னை காப்பாற்றி கொடுங்க, எனக்கு தயவுசெய்து பிச்சை போடுங்க அப்படின்னு கேட்குறவனும் கூட தெய்வம் மன்னிச்சிடும்.
ம்.
எனக்கு நேரமே இல்லைங்க, எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, காலைல 4 மணிக்கு எழுந்துக்கிறேன், 4 மணிலேருந்தே வேலை, குழந்தைங்கள பார்த்துக்கணும், இந்த வேலை இருக்குது, வீடு பெருக்கிற வேலை, சமைக்கிற வேலை இருக்குது, துணி துவைக்கணும், டிவி பார்க்கணும், நைட்டு 6 மணிக்கு தான் முடியுது, ஆஃபீஸில் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, இன்னும் எவ்வளோ எவ்வளோ தொல்லைகள் தெரியுமா இருக்குது, என்னால் சமாளிக்கவே முடியல, இதில் நான் எங்கே மெடிடேஷன் பண்ணுறது, நல்லா தான் செய்திருந்தோம் ஒரு 2 மாதம், இப்போ நிறைய பிரச்சனைப்பா, என்னால் சமாளிக்க முடியலப்பா, கடன் வாங்கிட்டேன், இதுப்பா அதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதை விடுவாங்கல்ல.
ம். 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 ம்.
அந்த இவ்வளோ பிரச்சனை இருந்துச்சே, என்னைக்காவது ஒரு நாள் தான் வாழ்நாளில் 3 வேளை சாப்பாட்டை 2 வேளையாக மாற்றினுக்கிறானா?
ம். ம். இல்லைங்க. சாப்பிடணும். 3 வேளை சாப்பாடு.
பிரச்சனை இருந்துச்சுன்னா எல்லா பிரச்சனையும் இருக்குது தானே. அதே குழந்தை தான், அதே தாய் தந்தை தான், அதே மனைவி தான், அதே ஃப்ரெண்ட்ஸு தான், அதே மேனேஜர் தான், எல்லா வேலையும் அதே தான்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
சோறு மட்டும் என்ன பண்ணிடுது, 3 வேளை சோறு அமைக்கே ஆகணும், தின்னே ஆகணும்.
3 வேளை ம். ஆமாம்.
புரியுதா?
புரியுது.
அப்போ இதுக்கு மட்டும் அவருக்கு அக்செப்ட் ஆகிக்குது.
ஆமாம்.
ஆனால் தவம் பண்ணு அப்படின்னாக்கா எங்கே நேரங்குது, எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு.
ம்.
நேரம் இல்லை அப்படின்னாக்கா மறுபடியும் எப்போ நேரம் இருக்குதோ அப்போ ரீபர்த் எடுத்துன்னு வந்து நீ முடிச்சிட்டு நீ பிறவியை பூர்த்தி செய்துக்குப்பா அப்படின்னு.
ஓ. ம்.
அதனால் வந்து அடுத்தவங்களை ஒப்பிட்டு பார்த்து அவங்க தீட்சை வாங்கினாங்க, தவம் நல்லா தான் செய்திருந்தாங்க, கடைசி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி அவங்க செத்தே போயிட்டாங்கப்பா அப்படின்னாக்கா அவன் கர்மா என்னவோ, அடுத்த பிரிவு அவன் எடுத்து என்ன பண்ணுவான், 20 வயசில் 21 வயசில் கூட அவன் ஜீவசமாதி அடைஞ்சிட்டு போயிடுவான்.
அவன் வெற்றி அடைஞ்சு. ம்.
உன் கதி என்ன, உன் யோகிதை என்ன? நீ மறுபடியும் 2 பிரிவு எடுத்து 50 வயசானா கூட மறுபடியும் சேர்த்து 3வது பிரிவு எடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவ?
ம்.
நீ அடுத்தவனை ஆராய்ச்சி செய்யாத, அடுத்தவனை ஒப்பிட்டு பார்க்காம மெய்ஞானம் அடையிறதுக்கு என்ன தேவை?
ஒன்றும் பண்ண ம்.
பயிற்சி முயற்சி தேவை. அது இருந்துச்சுன்னா தான் வெற்றி அடைய முடியும். இப்போ சித்தர்கள் மார்க்கம் என்னவோ அதை செயல்படுத்தியே ஆகணும். சித்தர்கள் வந்து உணவும் சரி,
ம்.
ஐந்தில் அளவு முறை அப்படின்னு சொல்லிட்டு வேதமணி வேதாத்ரி மகரிஷி சொல்லியிருக்காரா?
ஆ.
ஐந்தில் உணவு, உறக்கம், உடலுறவு, எண்ணம், உழைப்பு, இதில் வந்து அளவு முறை, 5இல் அளவு முறை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா?
உணவு, உறக்கம், உழைப்பு. ஆமாம் ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
இப்போ அந்த 5இல் அளவு முறை வச்சுக்கணும் இல்லையா?
ம்.
உழைக்கிறதும் வந்து எனக்கு வந்து நிறைய சம்பளம் வரும் அப்படின்னு ஓட்டி பார்க்குறது, அப்புறம் பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுறது, வீட்டில் ப்ரெஷர் ஆகிட்டு டயர்டில் தூங்கினா பரவாயில்லையா, ஒற்றை தலைவலி வந்துடும், நரம்பு மூளையில் வந்து கசிவாகி போச்சு, ரத்த கசிவாகி போச்சுன்னு வேண்டியது.
டயர்டில் வச்சுங்க.
அதுக்கு போய் 1 லட்ச ரூபாய் என்ன பண்ணுறது?
ம்
இவன் 1000 ரூபாய் வருமானத்துக்காக பார்த்து என்ன பண்ணுறது? 1 லட்ச ரூபாய் எடுத்துன்னு போய் டாக்டர்கிட்ட அழுவணும், தேவையாது.
ம். தேவையில்லை, தேவையில்லை.
உறக்கம் 7 மணி நேரம் ஒரு ஆள் தூங்கினா போதும், 5லேருந்து 7 மணி நேரம் தூங்கினா போதும்.
ம் ம்.
வள்ளல் பெருமான்லாம் என்ன சொல்கிறாரு, 2 மணி நேரம் நித்திரை போதுன்றார்.
ஓ ம்
இவர் சூரியனை, அதாவது சூரியனை இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டார், விடியறதுக்கு முன்னாடி எழுந்தே இருக்க மாட்டார் இவர்.
ம் ம் ம்
சூரியன் எப்போ வருதுன்னு இவருக்கு தெரியவே தெரியாது. இவர் ஏந்து வரும்போது சூரியன் இருக்கும், அவ்வளோதான்.
ம் ம்.
ஒரு நாள் கூட இவர் வாழ்நாளில் என்ன பண்ணியிருக்க மாட்டார், சூரியனுக்கு முன்னாடி எப்படி அது உதயமாகுதுன்றதையே வாழ்நாளில் பார்த்துருக்க மாட்டார்.
சூரியனை பார்த்துங்க. ம்.
அவன் என்னத்தை அவனுக்கெல்லாம் கிடைக்கும்?
கண்டிப்பாக.
எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்கிறது கிடையாது.
ம்.
அது மாதிரி எல்லாத்துலேயுமே உணவை பார்த்துட்டானாக்கா, அதாவது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதில் இந்த சாப்பாடு போட போகிறாங்கன்னு தெரிஞ்சிச்சின்னா 2 நாள் கம்மியாக குறைச்சி சாப்பிட்டுக்கின்னு வயிற்றை க்ளீன் பண்ணி வச்சுக்கின்னு போய் நல்லா சாப்பிட்லான்னு போயிட்டு மசாலா அது இதுன்னு வெளுத்து கட்டிட்டு அப்புறம் வாமிட் எடுத்துக்கின்னு வரும்போது அஜீரண குறைபாட்டோடு வந்து என்ன பண்ணுறது, டாக்டர்கிட்ட போய் ஃபீஸு கொடுத்துட்டு வர வேண்டியது.
உணவு. ம் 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 ம்
ஃபுட் பாய்சன் ஆகி போச்சு, தேவையில்லாத ஏதோ அதிகமாக சாப்பிட்டுக்கிறீங்க, புளிப்பு சுவை அதிகமாகிட்டுக்குது, காரம் அதிகமாகிட்டுக்குது, அல்சர் வந்துடுச்சு, இதெல்லாம் தேவையா?
ம் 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 ம். தேவையில்ல.
அளவு முறை எல்லாத்துலேயும் இருக்குது இல்லையா? அப்போ சித்தனுடைய வாழ்க்கைக்கு எவ்வளோ அளவு முறை இருக்கும், இப்படி தான் வாழணும்னு இருக்குது இல்லையா?
ஆமாம், ஆமாங்க.
அதனால் அந்த வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றி நடக்கணும்.
ம்.
நான் குண்டாக இருக்கிறேன், நான் சித்தன் அப்படின்னா சித்தன்னா இப்படி தான் இருக்கணும்னு ஒரு வழிமுறை இருக்குது, வரையறை இருக்குது, வழி நெறிமுறைகள் பலமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்ற இந்த அட்ட அங்க யோக நிலைகளை கடந்தவன் தான் என்ன பண்ண முடியும், சித்தகதி சிவகதியை அடைந்து உண்மைத்தன்மையோடு எல்லாத்தையும் உணர முடியும்.
ஞானி.
திருமந்திரத்தில் எல்லாம் சொல்லியிருக்கு.
ஆமாங்க.
உடலை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு, காயதேகமாக கற்பதேகமாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், கற்ப மருந்துகள் என்ன எடுத்துக்கணும்னா அதை எடுத்துக்கின்னு தான் ஆகணும்.
ம் ம்
நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், சொல்ல மாட்டேன் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. வள்ளலாரினுடைய கற்ப மூலிகை கரிசாலை கற்பம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது எவ்வளவு பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். கரிசாலை கற்பம்.
அப்போ எதுக்கு அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க?
ம்.
வள்ளல் பெருமான் தான் ஒளிதேகம் பெற்ற ஞானி இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அவர் அதை அடையிறதுக்கு என்னென்னலாம் அப்போ பண்ணார்?
ம்
மூலிகைகள், கற்ப மருந்தையும் சாப்பிட்ருக்கிறாரு, தவத்தையும் செய்திருக்கிறாரு, உடல் உழைப்பையும் செய்திருக்கிறாரு, அன்னதானத்தையும் அவர் செய்திருக்கிறாரு, எல்லா சர்வீஸுமே அவர் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம். ஆமாங்க ஐயா.
பண்ணிட்டு தான் அவர் போனார் ஒளி தேகமாக.
ஆமாம் ஆமாம்
சும்மா தூங்கிட்டு இருந்து பேசிட்டுன்ட்டு போயிடல.
ஆமாம் ஆமாம்
எல்லாற்றுலேயும் அவர் கட்டுப்பாடுகள், கடமை உணர்வு உணர்ந்து பொறுப்போடு செயல்பட்டுருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வேணும், ப்ரொமோஷன் வேணும், உயர்ந்த பதவி வேணும்னாக்கா என்ன பண்ணணும்?
கொஞ்சம் உழைக்கணும்.
உழைக்கணும், அந்த தகுதியை நீங்கள் வளர்த்துக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
அது மாதிரி அப்போ சித்தன் ஆகணும்னாக்கா படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், ஈசனுக்கு இணையான ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னும் போது அதுக்கு எந்த அளவுக்கு உழைக்கணும்?
அப்பா உங்களுக்கு.
நான் எதுலேயுமே கட்டுப்பாடு இருக்க மாட்டேன். காலைல ஒரு அரை மணி நேரம் செய்வேன், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் செய்வேன். எனக்கு அப்படியே தெய்வங்கள்லாம் கதவு தட்டிட்டு இன்றைக்கி பூஜை செய்துட்டீங்க, நான் என்ன உங்களுக்கு வேலை செய்யணும், என்ன சர்வீஸ் பண்ணணும், கட்டளையிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலாவுதீன் அற்புத விளக்கில் அப்படி தேய்ச்ச உடனே ஆலம் பணம் அப்படின்னு நிற்குமே பூதம், அது மாதிரி வந்து நிற்கணும்னா யார் நிற்பாங்க?
ம். நிற்க மாட்டாங்க.
படத்துலேயே நம்ம பார்த்துன்னு இருக்க வேண்டியதான். நேரடியாக எந்த விளக்கையும் தேய்ச்சிட்டு வந்து அது மாதிரிலாம் நிற்காது.
ம். ம்.
நிற்கிறவன் அது மாதிரி இருந்துச்சுன்னா வந்து சொல்லட்டும் நமக்கு.
ம்.
புரியுதா? நம்ம உழைப்பு தான் நம்ம ஆத்மாவை என்ன பண்ணோம், கரை தேற்றி கொடுக்கும். அதனால் உழைப்பு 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 உழைப்புக்கு உழைப்பு அப்படின்றது எல்லா துறைக்குமே பொருந்தும்.
சூப்பர்.
குழந்தைக்கும் உழைப்பு தேவை. என்னது, எழுந்து நடக்கணும்னா என்ன பண்ணணும்? பத்துக்கினே இருந்தால் நடக்க முடியுமா?
நடக்க முடியாது.
எழுந்து அதுவே என்ன பண்ணணும், நடக்கணும்னு அது முயற்சி பண்ணணும்.
நடக்கணும், நாலு கால் வைக்கணும். ஆமாம்.
அது என்ன பண்ணணும், பயிற்சி பண்ணணும்.
ம்.
பண்ணாதான் நடக்க முடியும்.
கண்டிப்பாக.
நடவண்டி வச்சுன்னு ஓட்டுறது அது இது எதுனா கொடுத்தாக்கா, எதுனா எழுந்து நிற்க வச்சாவே மறுபடியும் வீந்து போகுதுன்னாக்கா என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
பண்ண முடியாது. எல்லா துறைக்கும் எல்லா ஜந்துக்களுக்கும் எல்லா நிலைக்கும் உழைப்பு தேவை தான். உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்றது வேலைக்கு மட்டும் இல்லை, ஆன்மீகத்துக்கும் அருளுக்கும் பொருளுக்கும் குடும்பத்துக்கும் எல்லாத்துக்குமே அதுதான்.
ம்.
இப்போ உழைப்பால் உயர்ந்தவர்கள் தான் என்னது, சித்தர்கள்.
ம்.
அவங்க தியாகம் பண்ணது அநேக தியாகம், எல்லாத்தையும் உடல் சுகத்தை தியாகம் பண்ணியிருப்பாங்க, நான் சுகத்தை தியாகம் பண்ணியிருப்பாங்க, பசியை தியாகம் பண்ணியிருப்பாங்க.
பா. ம்.
சில நேரத்தெல்லாம் வந்து மௌன விரதத்தில் இருக்கணும்னா இருந்தே ஆகணும், உண்ணா நோன்பு இருக்கணும்னா இருந்தே ஆகணும். இப்போ உடம்பை வந்து எப்படி நம்ம பஞ்சபூத சக்தியோடு கலக்கிறது அப்படின்ற பயிற்சி முயற்சிகள் எல்லாம் செய்தே ஆகணும்.
ஓ. ம்.
எவ்வளோ இருக்குது. கடப்பை சச்சிதானந்த யோகீஸ்வரர் சொல்லியிருப்பார், ஒரு தவசி வந்து தவத்தில் வெற்றி அடைவதற்கு முன்பால் உடல் ரீதியாக மன ரீதியாக என்னென்ன குற்றங்கள்லாம் வரும், என்ன பாதிப்புகள் வரும், அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படின்ட்டு புத்தகத்தை எழுதியிருக்கிறார் அவர்.
ம். ஓ.
அவ்வளோ அற்புதமாக எழுதியிருக்கிறார். வாசியினுடைய சூட்சுமத்தெல்லாம் எடுத்து சொல்லி சத்திய நிலைகள்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ம்.
அது மாதிரி கஷ்டப்படாத எதுவுமே, உடல் நோயெல்லாம் வந்துச்சுன்னா அதை பார்த்து பயந்துடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
உயிரே போகிற அளவுக்கு சில உடல் உபாதைகள்லாம் வரும், அது மீண்டு தான் நம்ம தப்பிச்சு வரணும்னு.
ம். ம்.
நம்பிக்கை இழந்துட்டாக்கா சித்த நிலையை அடைய முடியாது.
ம்.
இதெல்லாம் கடந்து நம்ம வெற்றியாளராக வருவோன்ற தைரியத்தோட தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட தவத்தை விடாத செய்துக்கிட்டே இருக்கணும்.
ஓ.
செய்து தான் வெல்லணும்.
சரிங்க.
சில பேர்லாம் ரத்த வாந்திலாம் எடுத்திருக்காங்க.
பா.
சித்தர்களே வந்து தன் உடல் உபாதைகள், உடல் உஷ்ணத்தினால பாதிப்புகள் வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டாக சில பாதுகாப்பு நிலைகள்லாம் கையாளுகின்ற பொழுதே என்ன ஆயிருக்கும், உடல் ஒவ்வாமை, சில நிலைகளில் தடுமாற்றங்கள் வந்து அதுலேருந்து மீண்டு வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் அடைஞ்சு தான் காப்பாற்றப்பட்டு ஜீவசமாதி நிலைக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
நம்ம என்ன பண்ணிடுறோம், போயிட்டு அலாவுதீன் அற்புத விளக்கு தேய்க்கிற மாதிரி அங்கே போயிட்டு ஐயா எனக்கு கவர்மெண்ட் வேலை வேணும் ஐயா அப்படின்னு நேராக டக்குன்னு அப்படியே முன்னாடி வந்து நின்று ஆலம்பனா அந்த அங்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு கொடுத்தணும்னு பார்க்குறோம்.
ம்.
உழைக்கணும், ஏன் உழைச்சாதான் ஐயா கிடைக்கும்.
சரிங்க.
அது எந்த துறையாக இருந்தாலும், மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, டைலர் துறையாக இருந்தாலும் சரி, சமையல் துறையாக இருந்தாலும் சரி, என்ஜினியரிங் துறையாக இருந்தாலும் சரி, கார் ஓட்டுற துறையாக இருந்தாலும் சரி, சித்தர்கள் மார்க்கமாக இருந்தாலும் சரி, உழைப்பே உயர்வு தரும்.
ம்.
ஓகேவா?
ஓகேங்க.
நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.